SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இன்று மாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் மார்ச் ஏழு வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு மணி வரைக்கும் வந்து அஷ்டமி திதி இருக்கு. பிறகு நவமி. மிருகசீரிஷ நட்சத்திரம் இன்று முழுவதும். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மதியம் வந்து பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரைக்கும் இருக்குங்க. சூலம் வந்து மேற்கு மேற்கு பக்கமா பயணம் போறவங்க வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. சூலத்தினால் வரக்கூடிய தொல்லைகளிலிருந்து விலகிக் கொள்ளலாம். மேஷம், எதிர்பாராத வருமானம் வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. வேலைகளில் கொஞ்சம் சிக்கல்களும் இருக்குங்க. சரிங்களா? ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலைகளில் கொஞ்சம் சிக்கல் ஏற்படுத்தக்கூடிய மாதிரியான ஒரு சூழல்கள் வந்து இன்னைக்கு. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. ரிஷபம், உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. சகோதரர் மூலமாக நன்மைகள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சகோதரர்கிட்ட வந்து சில உதவிகள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. சகோதரர்லாம் வந்து நம்ம கூட பிறந்தவங்க மட்டும் கிடையாதுங்க. அதாவது நம்ம கூட இருக்கிறவங்க சகோதரர்கள்லாம் வந்து நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? அப்போ அவர்கள் மூலமாகவும் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. மிதுனம், குடும்பம் சார்ந்த சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. சில பேர் பார்த்தீங்கன்னா வீடு மாற்றும் எண்ணம் கூட வரும். ஓகேங்களா? இங்க இருந்துட்டு ஆபீஸ் போறது வந்து ரொம்ப லேட் ஆகுது, ரொம்ப டைம் இழுத்துட்டு போகுது. அப்போ வீடு வந்து மாத்திடலாம், அப்பதான் கரெக்டா இருக்கும். நம்ம ஆபீஸ் போறதுக்கு வந்து கரெக்டான டைம், கரெக்டான டயத்துக்கு போகலாம், அங்க எந்த டிஸ்டர்ப் இல்லாம இருக்கலாம். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் வீடு மாறக்கூடிய ஒரு எண்ணம் வரும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. கடகம், லாப நோக்கில் வேலைகளை பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. சரிங்களா? எல்லா வேலைகளும் இந்த லாப நோக்கோட தான் பார்ப்பீங்க. இதுல லாபம் இருக்கா? இருந்தா மட்டும்தாங்க இன்னைக்கு அந்த வேலைகளை இறங்குவீங்க. சில பேருக்கு வந்து ஆபீஸ்ல வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பாராட்டுக்கள் குவியக்கூடிய நாளாக அமைகின்றது. குலதெய்வ வழிபாடு, அதுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு போறதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சிகள் வந்து இன்னைக்கு இறங்குவீங்க. இன்று ஆஞ்சநேய பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. சிம்மம், வாகனம் சார்ந்த செலவுகள் தரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. வாகனங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சர்வீஸ் பண்றது, இல்லை வந்து ஏதாவது ஒரு பார்ட் மாத்துறது, ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்கோம். இன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த வேலைகள் வந்து நீங்க முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இறங்குவீங்க. தொழிலில் சில பேர் பார்த்தீங்கன்னா முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. சரிங்களா? தொழில் நடக்குன்னா முதலீடு பண்ணி தானங்க ஆகணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுபகாரிய சுப முதலீடுகள்னு சொல்லலாம். இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. கன்னி, சுபகாரியம் சார்ந்த முயற்சிகள் செய்யக்கூடிய நாளாக கன்னிராசிக்கு இன்று அமைகின்றது. லாபங்கள் கூடும். தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லாபங்கள் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. சுபகாரியம் தொடர்பான சார்ந்த ஒரு முயற்சிகள், ஜாதகம் பார்க்க போறது, இல்லை வந்து பொண்ணு வீடு பார்க்க போறது, இல்லை வந்து ஒரு வீடு பார்க்கறதுக்கே போறது, இப்போ பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு போய் மண்டபம் புக் பண்றதுக்கு போறது, இப்படி அது சார்ந்த சில வேலைகள் முயற்சிகள் எல்லாமே இருக்கும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. துலாம், தொழில் வியாபாரம் சார்ந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நாளாக துலாம் ராசிக்கு இன்று அமைகின்றது.
அதே நேரத்துல எதிர்பாராத வருமானமும் உங்களுக்கு தேடிக்கொண்டு வருங்க. சரிங்களா? எதிர்பாராத ஒரு வருமானம் உங்களுக்கு தேடிக்கொண்டு வரக்கூடிய ஒரு நாளாகவும் இன்று அமைகின்றது. தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய நாளாக அமைகின்றது. இருந்தாலும் எல்லாத்தையும் ரொம்ப அழகா சமாளிச்சிருவீங்க நீங்க. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. விருச்சிகம், வேலைகளில் சுறுசுறுப்பு, பரிசுகள், பாராட்டுக்கள் அனைத்தும் சேரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைகின்றது. இருந்தாலுமே அந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இன்று சந்திராசம் இருக்கிறதுனால விசாக நட்சத்திரக்காரர்கள் மட்டும் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம், ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. இன்று இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. தனுசு, எதிர்பாராத சங்கடங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக தனுசு ராசிக்கு அமைகின்றது. திடீர் பயணங்களும் இருக்குங்க. சரிங்களா? எதிர்பாராத சங்கடம், அது என்ன எதுன்னு வந்து நமக்கு தெரியாது, அது மாதிரியான ஒரு சங்கடங்கள் இப்படிலாம் வந்து சில சில பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிற மாதிரி வந்து வந்து நிற்கும். திடீர் பயணங்கள் வந்து இன்னைக்கு போவீங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. மகரம், மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய மிக மிக அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. எந்த ஒரு வேலை இருந்தாலும் சரிதாங்க, இன்னைக்கு நீங்க நினைக்கிற காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிகள் தான். பூர்வீகம் சார்ந்த ஒரு லாபம் உங்களை தேடிக்கொண்டு வரும். அம்மன் வழிபாடு பண்ணுங்க. கும்பம், எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மிக மிக சந்தோஷமான நாளாக இந்த நாள் அமைகிறது. ரொம்ப நாளா வந்து வேலைக்காக ட்ரை பண்ணிட்டே இருந்தோம், அது கிடைக்காம தட்டி தட்டி போயிட்டே இருந்தது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்று அந்த வேலை வாய்ப்பு அமையக்கூடிய ஒரு நாளாக அமைகின்றது. சில பேர் பார்த்தீங்கன்னா வாகனத்தில் ஓட்டுவதில் கவனம் தேவை. சிலருக்கு மட்டும் இல்ல, கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே வாகனத்தில் ஓட்டுவதில் கொஞ்சம் கவனம் தேவை. இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. மீனம், புதிய முயற்சிகள், வேலைகளில் ஆர்வம் தரக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. வேலைகள் அவ்வளவு ஆர்வம் பார்ப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தமா, ஒரு வியாபாரம் சம்பந்தமா, இல்லைன்னா வந்து ஒரு வேலை சம்பந்தமா புதிய முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. இன்று நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.